டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி இருபத்தி ஒன்பதாவது பாடம். இந்த பாடங்களில் இப்போது வரிசையாக ஆங்கில உயிர் ஓசைகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் ஏழு ஓசைகளை பார்த்தோம். இப்பொழுது எட்டாவது ஓசையிலிருந்து அதை முதலாவது கொஞ்சம் சுருக்கமாக பார்த்து விடுவோம். அதுக்கு பிறகு இதற்கான இந்த ஓசைகளை கொண்ட வார்த்தைகளை அப்புறம் பார்க்கலாம். இந்த பாடத்தை பாருங்கள். இதில் வந்து முதலாவது எட்டாவது சவுண்ட் என்ன, அந்த வவல் சவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த சவுண்டு. இது வந்து ரெண்டு ஸ்லாஷ்க்கு நடுவில் இந்த சிம்பிள் போட்டிருக்கு இல்லையா? இதை எப்படி உச்சரிக்கணும்? ஓ அப்படின்னு உச்சரிக்கணும். சரியா? நம்ம தமிழில் வந்து ஆ வந்து ஆ அப்படின்னு உச்சரிக்கிறோம். இது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானது. அது இன்னும் கொஞ்சம் நான் விளக்கி சொல்ல போகிறேன் பின்னாடி. இப்போ கவனிங்க, இது வந்து ஆ அப்படின்ட்டு அதற்கு உதாரண வார்த்தை கால். ஓகேவா? அடுத்த சவுண்ட் வந்து ஒன்பதாவது ஒலி. அது வந்து ஆங்கிலத்துக்கே உரியது, தமிழில் கிடையாது. இது ஆ அப்படிங்கிற சவுண்டு. சரியா? தமிழில் வந்து ஆ உண்டு, ஏ உண்டு. ஆ என்ற ஓசையும் ஏ என்ற ஓசையும் அந்த உயிரெழுத்துக்கள்லாம் உண்டு. ஆனால் அவற்றுக்கு இடைப்பட்ட ஒலியாகிய இந்த ஒலி ஆ என்ற ஓசை கிடையாது. இது ஆங்கிலத்தில் உண்டு. ஓகேவா? இந்த ஓசை கொண்ட வார்த்தை, அதுக்கு உதாரண வார்த்தை கேட். சரியா? அடுத்தது பத்தாவது சவுண்டு அ. சரியா? இந்த அ சவுண்டு வந்து கொஞ்சம் அழுத்தமானது. ஆனால் குறில் ஓசை தான், ஷார்ட் வவல் தான். அது வந்து கொஞ்சம் அழுத்தமாக வேகமாக சொல்லப்படுகிறது அ அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு உதாரண வார்த்தை அப். பதினோராவது சவுண்ட் இது வந்து ஆ. சரியா? இந்த ஆ வந்து அதற்கு உதாரண வார்த்தை ஃபார். இந்த சவுண்டை சொல்லும்போது உதடுகள் கொஞ்சம் அகலமாக பரவலாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல போகிறேன். இப்பொழுது பன்னெண்டாவது சவுண்டு இது ஆ. சரியா? இந்த ஆ அதுக்கு உதாரண வார்த்தை ஆன். இப்போ இந்த ஆன்ற ஓசையே மூணு சொல்லிட்டேன். சரியா? அதனால் அதை கொஞ்சம் உங்களுக்கு விளக்கி சொல்ல போகிறேன். அது மூணுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்களுக்கு பாருங்கள். உதடுகளுடைய ஒரு பொசிஷன், அந்த இதெல்லாம் உதடுகள் கலர் இல்லை. சரியா? அந்த லிப்ஸு, இந்த லிப்ஸு எப்படி எப்படி ரவுண்ட் ஆகுது அப்படின்னு பாருங்கள். ஒவ்வொரு ஓசைக்கும் இந்த மாதிரி உதடுகள் மாறும். இப்போ இது வந்து கலரில் இல்லை, கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும். அது கலர் அடிச்சுட்டு உங்களுக்கு விளக்கி சொல்லலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாக கலர் அடிச்சிடுறேன்.
இப்போ இதுக்கெல்லாம் நல்லா கலர் அடித்தாச்சு. இப்போ அது பார்க்குறதுக்கு உதடுகள் மாதிரி இருக்குதா? சரியா? இப்போ இந்த லிப் ரவுண்டிங் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். இந்த மூன்று ஓசைகள் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா? இது வந்து ஆ, இது ஆ, இது ஆ. இந்த சவுண்டெல்லாம் சொல்லும்போது உதடுகள் எப்படி என்ன நிலையை அடைகிறது, எப்படி அது ரவுண்ட் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இது கார்டு. சரியா? இந்த கார்டுன்னு ஒலிக்கும்போது உதடுகள் பரவலாக இருக்கிறது. இங்கே அடுத்தது இந்த ஓசை பாருங்கள். இது ரெண்டாவது ஓசை. இது வந்து ஆ என்ற ஓசை. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ரவுண்டாக இருக்குது. இதுக்கு உதாரண வார்த்தை காஸ்ட். இந்த ஓசை, இது மூணாவது ஓசை, இது ஆ. இதை சொல்லும்போது உதடுகள் இன்னும் கொஞ்சம் ரவுண்ட் ஆகிடுது. இதுக்கு உதாரண வார்த்தை கால். கார்டு, காஸ்ட், கால். ஓகேவா? இப்பொழுது உங்களுக்கு இது நன்றாக புரிந்திருக்கும். உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா நீங்களும் கூட இது மாதிரி படத்தை வரைஞ்சி அதுக்கு கொஞ்சம் கலர் அடித்து பாருங்கள். அதுக்கு என்ன சிம்பிளோ அந்த வார்த்தையும் எழுதுங்க. பக்கத்தில் அந்த சிம்பிளையும் நீங்கள் எழுதி பயிற்சி செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அது அப்படியே மனசில் பதியும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். அடுத்தது இப்போ வார்த்தைகளுக்கு போகலாம். எட்டாவது சவுண்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஓ என்ற சவுண்டு, உதடு நல்லா ரவுண்டாகும். இதுக்கு உதாரண வார்த்தை கால் அப்படின்னு சொன்னேன். மற்ற வார்த்தைகள் அவற்றை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். ஆர், சரியா? இன்னொரு ஆர் இருக்குது, அது ஏஆர்இஆர். சரியா? இங்கிலீஷில் ஏஆர்இஆர் ஒரு ஆக்சிலரி வெர்ப், ஒரு வினைச்சொல் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதுக்கு வந்து ஆர் அப்படின்னு சொல்கிறோம். உதடுகள் பரவலாக இருக்கும். இது அல்லதுன்ற அர்த்தம். அதுக்கு நம்ம சொல்லும்போது ஆர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து ஆல், ஏஎல்எல், அதை எப்படி உச்சரிக்கிறோம்? ஆல் அப்படின்னு உச்சரிக்கிறோம். இது வந்து war, law, for, nor, call, tall, form, sort, door, lord, talk, hall, wall, Paul. இது ஒருவருடைய பெயர். அதில் கேபிட்டல் பி வந்திருக்கணும், இங்கே அப்படி ஸ்மால் பியாக பிரிண்ட் ஆயிடுச்சு. சரி, அடுத்தது இதெல்லாம் சொல்லணும். நான் சொல்ல சொல்ல நீங்களும் திருப்பி சொல்லணும். Ball, walk, warm, draw, fall, core, ward, small. சரியா சொல்கிறீங்களா? பயிற்சி செய்கிறீங்களா? ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், சார் இந்த மாதிரிலாம் சொல்கிறது கிடையாது, சாதாரணமாக தானே உச்சரிக்கிறோம் அப்படின்ட்டு. நீங்கள் ஆங்கிலேயர்கள், இங்கிலாந்து நாட்டுக்காரங்க உச்சரிக்கிறத கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி உச்சரிப்பாங்க. இந்த உச்சரிப்பு கற்றுக்காதனால தான் நிறைய பேருக்கு வந்து இங்கிலீஷ் நல்லாவே தெரியும், இங்கிலீஷ் பேசுகிறதையும் பேசுவாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு இங்கிலீஷ் ட்ராமாவோ இங்கிலீஷ் படமோ அது ஓடுச்சுன்னா அதை புரிஞ்சிக்க முடியாது. சரியா? அப்போ இதை நம்ம கற்றுக்கலாம். இது வாட்டர், ஆர்டர், கோச், நார்த். சரி, நம்ம வடக்கு திசைன்றோம்ல, அதை எப்படி உச்சரிக்கிறோம்? North, short, board, award, floor, horse, course, broad, yours, false, shore, straw, course, always, before, almost, record, normal, fourth, author, autumn, clause, already, towards, support, morning, all right, shortly, although, daughter, ordinary, northern, audience, important. இது வந்து இதெல்லாம் சில பேரால் நம்ப முடியாது, ஆனால் இப்படி தான் அந்த ஓசை இதுதான். இது உங்களுக்கு பயிற்சி ஆகிடும். சரியா? அடுத்த உச்சரிப்புக்கு போகலாம். இது கொஞ்சம் ஈஸி தான். இப்போ இந்த நைன்த் சவுண்டு ஆன்ற சவுண்டு, இது எல்லாருமே ஈஸியாக சொல்லிடுவீங்க. கேட். இப்போ நான் வாசிக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். Bat, cat, fat, map, mat, rat, sat, chat, land, can, fan, ran, van, sand, yam, lack, back, Fact, dam, ham, jam, ram, lamp, camp, tank, sample, camera, capital. இன்றைக்கி நமக்கு இவ்வளோ தான். இந்த வார்த்தைகள் வரைக்கும் தான், இந்த ஒன்பது சவுண்ட் வரைக்கும் நம்ம வார்த்தை உதாரணங்களோட பார்த்துருக்குறோம். அந்த சொல்லப்பட்ட அந்த ஆ உச்சரிப்புகள், மூன்று விதமான ஆ உச்சரிப்புகள், அதையும் நீங்கள் நல்லா பயிற்சி செய்யுங்கள். தொடர்ந்து இன்னும் கூட நல்லபடியாக இந்த உச்சரிப்புகளை நம்ம கற்றுக்கொள்ளப் போகிறோம். இன்னும் கொஞ்சம் பாடம்தான், அதுவும் சுலபமான பாடங்கள். இனிமேல் வரப்போபவை சுலபமான பாடங்களாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதற்கு எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுபோல் லைக் கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் கூட நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கு மிகவும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.